Azhaganum ArunaGiriyum நிகழ்ச்சியை தவறாது பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் பணிவான காலை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். தலம் தலமாக அருணகிரிநாதர் சென்றார் அல்லவா, நாமும் தலம் தலமாக சென்று கொண்டிருக்கிறோம். அந்த விதத்தில் இப்பொழுது திருச்செந்தூர் போகப் போகிறோம். திருச்செந்தூர் என்றாலே அந்த அலை வீசும் அழகும் அந்த முருகன் இருக்கும் அழகும் நம் கண்முன் வருகிறது. இப்பொழுது வழக்கம் போல் வரி வடிவில் கண்டு களிக்கலாம். பிறகு இசை வடிவம், அதன் பிறகு உரை. இதோ வரி வடிவம். முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமுடு நீடு பாடி பாடி முஞ்சர் மனை வாசல் தேடி தேடி உழலாதே முந்தை வினையே வராமல் போக மங்கையர்கள் காதல் தூரத்து ஏக முந்து அடிமையேனே ஆளத்தானும் முனைமீதே திந்தி திமி தோதி தீதி தீதி தந்த தன தான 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 செஞ்சணுகு சேகு தாளத்தோடு நடமாடும் செஞ்சிறிய கால் விசாலத்தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன் மயில் மீதிலே எப்போது வருவாயே. அந்தன் மறை வேள்வி காவற்கார செந்தமிழ் சொல் பாவின் மாலைக்கார அண்டர் உபகார செய்வர்க்கார முடிமேலே அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார குன்றுருவ ஏவும் வேலைக்கார அந்தம் வெகுவான ரூபக்கார எழிலான சிந்துரமின் மேவு போகக்கார விந்தை குரமாது வேலைக்காரா செஞ்சொல் அடியார்கள் வாரக்காரா எதிரான சென் சமரை மாயும் மாயக்காரா துங்க ரண சூர சூரைக்கார செந்தின் நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே. எவ்வளவு அழகாக கூறுகிறார். நீங்கள் வரி வடிவில் கண்டு களித்து விட்டீர்களா? இப்பொழுது வசுமதி தேசிகன் அவர்கள் குரலில் நாம் இந்த பாடலையே இசை வடிவாக கேட்டு மகிழலாம்.
முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமொடு நீடு பாடி பாடி முஞ்சர்மனை வாசல் தேடி தேடி ஊழலாதே ஏ முந்தை வினையே வராமல் போக மங்கையர்கள் காதல் தூர தேக முந்தடிமையேனை ஆளத்தானும் மூனை மீதே ஏ திந்தி திமி தோதி தீதி தீதி தந்த தன தான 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 செஞ்சன குஜேகு தாளத்தோடு நடமாடும் செஞ்சிறிய கால் விசால தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மையில் மீதிலே எப்போது வருவாயே. ஏ அந்தன் மறை வேள்வி காவற்கார செந்தமிழ் சொல் பாவின் மாலைக்கார அண்டனுபகார சேவர்கார மூடி மேலே. ஏ அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார குன்றுருவையேவும் வேலைக்கார அந்த வெகுவான ரூபகார எழிலான.
முந்து தமிழ் மாலை என்று கூறுகிறார். முந்து என்றால் தொன்று தொட்டு வருகின்றது, பழமையான தமிழ், பழங்கால தமிழ், பழமையான தமிழ் மொழியால் கோடி கோடி, கோடி கோடி என்றால் கோடி கோடி என்று கணக்கு கிடையாது, கோடிக்கணக்கான, கோடிக்கும் மேல் இருக்கலாம். அப்படி அவ்வளவு பாடல்கள், கவிதைகள், செய்யுட்கள் சந்தமொடு நீடு பாடி பாடி. சந்தம், சந்தம் என்றால் அந்த தாளக்கட்டு, அந்த தாளக்கட்டு தவறாமல் சந்தமொடு நீண்ட பாடல்களாக பாடி பாடி, எங்கு பாடுகிறார்கள்? பாடி பாடி, நீளமாக பாடி. முஞ்சர் மனைவாசல் தேடி தேடி. முஞ்சர் என்றால் அழிவு, அழிவு, அழிகின்றவர்கள், அதாவது இறந்து போகின்ற கீழ்மக்களுடைய வாசல் தேடி தேடி. மனைவாசல், மனைவாசல் என்றால் என்ன? வீட்டு வாயிலை தேடி தேடி. உழலாதே, நான் உழலக்கூடாது முருகா, நான் எதற்காக அவர்களை பாட வேண்டும்? உன்னை பாடினாலாவது ஏதாவது பிரயோஜனம் இருக்கும், அவர்களை பாடினால் பயனில்லாமல் தானே போகும், அதனால் நான் பாடக்கூடாது என்று கூறுகிறார். முஞ்சர் மனை வாசல் தேடி தேடி உழலக்கூடாது. இங்கு போவதா, அங்கு போவதா, அந்த வீட்டுக்கு போவதா என்று நான் உழலக்கூடாது. உழன்று அலையா வண்ணம் முந்தை வினையே வராமல் போக. முந்தை வினை என்றால் என்ன? முன் ஜென்மம் அல்ல, எவ்வளவோ ஜென்மம் எடுத்திருக்கிறோம், எவ்வளவோ பிறவிகள் எடுத்திருக்கிறோம். அங்கு சஞ்சிதம் என்னும் வினைகள் அங்கு சேர்ந்து இருக்கிறது. அந்த சஞ்சிதம், அதை பக்குவப்படாத அந்த வினைகள் இருக்கிறதே, அந்த வினைகள் என்னை தொடர்ந்து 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 வந்து தாக்காமல் இருக்க வேண்டும். அது தாக்கினால் என்ன ஆகும்? மறுபிறவி உண்டு, பிறகு இன்னொரு பிறவி என்று பிறவி எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். முருகா, எப்படி என்னால் உழல முடியாது? முந்தை வினையே பிறவிகள் தோறும் புரிந்து பக்குவத்திற்கு வராத அந்த சஞ்சித வினைகள் இருக்கிறதே, அந்த சஞ்சித வினைகள் எல்லாம் வராமல் போக, அடியினை தொடர்ந்து வரக்கூடாது முருகா, நீதான் எனக்கு தலைவன், நீதானே என் நண்பன், நீதானே குரு, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று தானே பாடினார். அப்படி எல்லாமே நீயாக இருக்கும்போது நீதானே கவனிக்க வேண்டும் என்று கூறுகிறார் போல் இருக்கிறது. வராமல் போக, சரி, அது வராமல் போக வேண்டும். மற்றபடி என்ன கூறுகிறார்? மங்கையர்கள் காதல் தூரத்து ஏக, பெண்கள் மீது நான் ஆசைப்படுகிறேன் பாருங்கள், நான் என்று இல்லை, மனிதர்கள் ஆசைப்படுகிறார்களே, அது விலகி போக வேண்டும், வெகு தூரம் ஓடி போக வேண்டும், அப்பொழுதுதான் நான் நன்றாக உய்ய முடியும். அடியேனை விட்டு மிகுந்த தூரத்தில் ஓடிப்போகவும் முந்து அடிமையேனே, முந்து அடிமையேனே என்றால் என்ன? வழி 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 அடிமையாக தொன்று தொட்டு நான் வழி வழி அடிமையாக இருக்கிறேன். அப்படிப்பட்ட அடிமையேனை ஆள, என்னை ஆள்வதற்காக நீ என்ன செய்ய வேண்டும்? முனை மீது, முனை மீது என்றால் என்ன? முனை என்றாலே அது போர்க்களம், போர் புரியும் அந்த களத்தினிடம் திந்தி திமி தோதி தீதி தீதி தந்த தன தான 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 செஞ்சணுகு செய்கு தாளத்தோடு நடமாடும். அதை இதை போல திந்தி திமி தீ திந்தி திமி தோதி தீதி தீதி தந்த தன தான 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 செஞ்சணுகு செய்கு தாளத்தோடு அழகாக நடமாடும் இந்த மயில் என்ற தாளவரிசையுடன் நடமாடும் அந்த நடனம் செய்கின்றதும். ஆனால் இவ்வளவு பெரிய தோகை இருக்கிறது அதற்கு, ஆனால் கால் எப்படி இருக்கிறது? செஞ்சிறிய கால், செஞ்சிறிய செம்மையான சிறிய கால் இருக்கிறது. அந்த சிறிய காலை ஏந்தி விசால தொகை, அந்த தொகை எப்படி இருக்கிறது? விசாலமாக சிறியதாக இருக்கிற அந்த தொகையை விரித்து ஆடும் பொழுது ஆஹா எவ்வளவு அழகாக இருக்கும், விசாலமாக இருக்கும். துங்க, அதன் அந்த மயிலின் பார்வை எப்படி இருக்கிறது? துங்க என்றால் தூயதாக இருக்கிறது. விக்னத்தை களைவது, விக்னம் உங்களுக்கு உண்டாகக்கூடாது என்ற எண்ணம் தன் கண்ணில் வைத்திருக்கிறது. துங்க அனுகூல பார்வை. அனுகூல பார்வை என்றால் என்ன? நமக்கு விக்னம் இல்லாமல் செய்யும் அந்த பார்வை, பரிசுத்தமான அருள் பார்வை. அனுகூல பார்வை என்றால் முருகனுக்கு அருள் பார்வை இருப்பது போல அதோடைய வாகனத்திற்கும் இருக்கிறது. உடையதும் தீர, தீர என்றால் தைரியம், தைரியம் உடையதும் செம்பொன் சிவந்த பொன்னை போன்றதுமாகி ஒளி செய்வதுமாகி. பொன் எப்படி ஒளி செய்கிறது? பழையதாக இருந்தாலும் சரி புதியதாக இருந்தாலும் சரி எப்படி ஒளி செய்கிறது, அப்படி தைரியத்துடன் பொன் போன்று ஒளி செய்கிறதாம் இந்த மயில். அப்படிப்பட்ட மயில் மீதில், மயில் வாகனத்தின் மீது நீ ஊர்ந்து எப்போது வருவாய்? என்னை காண எப்போது வருவாய் முருகா? நான் இந்த மங்கையருடைய காதலிலிருந்து நான் தூரத்து ஏக வேண்டும், என்னுடைய வினைகளெல்லாம் போக வேண்டும், அப்பொழுது நீதான் வந்து என்னை காப்பாற்ற வேண்டும். நீ இந்த போர்க்களத்தில் அந்த மயிலுடன் நீ இருக்கிறாயே, எப்படி அந்த மயில் இருக்கிறது? திந்தி மித்தோதி தீதி தீதி தந்ததானத்தான் தானத்தான செஞ்சனுக்கு செய்க தாளத்தோடு நடமாடும் செஞ்சிறிய கால் விசால தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன் இருக்கிறதே மயில், அந்த மயிலில் நீ எப்பொழுது வருவாய் என்று கேட்கிறார். இப்பொழுது முருகனை பற்றி கூறுகிறார். அது எவ்வளவு அழகாக கூறுகிறார் பாருங்கள். அந்தன் மறை வேள்வி காவற்காரா என்று கூறுகிறார். அதாவது அந்த மறைகள் ஓதுபவர்கள் வேதியர்கள், அந்த வேதியர்கள் அந்தணர்கள் என்று கூறுவார்கள். அவர்கள் குளிர்ந்த சிந்தனை, வேறு எந்த சிந்தனையுமே இருக்காது. அந்த குளிர்ந்த சிந்தனையோடு அந்த வேதத்தை ஓதி வேள்விகள் செய்வார்கள், யாகங்கள் செய்வார்கள், பூஜைகள் செய்வார்கள். அதையெல்லாம் இந்த உலக நன்மைக்காகத்தானே செய்கிறார்கள். அப்படி செய்யும் போது அதற்கு தடை சில சமயம் வரும். அதாவது அதற்கு எதிராக எவ்வளவோ பகைவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் அதை தடை செய்வதற்காக ஏதாவது செய்யக்கூடும். அதனால் தடை வராமல் காவல்காரா, நீ காவல் செய்பவனை. யார் காவல் செய்கிறார்கள்? அந்தன் மறை வேள்வி காவற்காரா, அவன் முருகன் காவல் செய்கிறானாம். செந்தமிழ் சொல் பாவின் மாலைக்காரா, அதாவது செந்தமிழ் செவ்வையான தமிழ் இருக்கிறது, இயல் இசை நாடகம் மூன்றும் இருக்கிறது, கலந்திருக்கிறது. அந்த செம்மையான தமிழ் மொழியாகிய சொல் பாவின், அந்த சொல்லால் ஆனந்த பாக்கள் இருக்கிறது, பாடல்கள் இருக்கிறதே, அதையெல்லாம் பிரபந்தங்கள் எவ்வளவோ இருக்கின்றன, அதையெல்லாம் மாலையாக சூட்டிக் கொள்கிறார். அப்பொழுது அருணகிரிநாதர் ஆசைக்கு ஒரு பக்தனேன் மனோபத்மமான பூ வைத்து நடுவே அன்பான நூலிட்டு நாவிலை சித்திரமாகவே கட்டி ஒரு ஞான வாசம் வீசி பிரகாசியா நிற்ப மாசில் ஓர் புத்தி அழிப்பாட மாத்திருக்கா புஷ்பமாலை கோலப்பிரவாள பாதத்தில் அணிவேனோ என்று கூறுவார். அணிந்து விட்டார் அவர். கந்தர் அனுபூதி மூலமாக 51 பாடல்கள் பாடி செய்யுட்கள் பாடி அது அணிந்தார். அதனால் அவர் நெஞ்ச கனக்கல்லும் நெகிழ்ந்து உருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்து இடவே என்று கூறினார். அப்படி சிறந்து இடுவதற்கு முதலில் பிள்ளையாரை துதித்தார். அப்படி சிறந்து இட்டார் அவர். இட்டு அதனால் நாமும் பலன் அடைகிறோம். அப்படியான சொல்பாவின் மாலைக்காரா, அதை தொடையாக, அதை தாராக, தார் என்றால் என்ன மாலை, தோளில் இப்பொழுதும் அவர் அணிந்து கொண்டிருக்கிறார். அண்டர் உபகார, உபகாரம் என்றால் என்ன? ஒரு ஒரு அதாவது அவர்களுக்கு முடியவில்லை என்றால் யாரிடமாவது உதவி கேட்பது. அண்டர்கள் என்றால், அண்டர் என்றால் தேவர்கள், தேவர்களுக்கு உதவினானாம். எப்படி உதவினான் உங்களுக்கு எல்லாமே தெரியும். தேவே சேனாபதியாக ஆகினான். அதாவது சூரபத்மன் அவர்களை கஷ்டப்படுத்தும் போது, வருத்தப்படுத்தும் பொழுது, அவர்களுடைய நாட்டையும் சொத்தையும் எடுத்துக்கொண்ட போது இவன் உபகாரம் செய்து படையினால் அவனை வென்று அவர்களுக்கு அவர்கள் இழந்த எல்லாவற்றையுமே கொடுத்தான். பதவி, சொத்து எல்லாவற்றையும் கொடுத்தான். அதைத்தான் இது விளக்குகிறது. அண்டர் உபகார. சேவல்கார, சேவல் கைக்கொடியன்.
சேவலை கையில் கொடியாக ஏந்தியிருப்பவனே. முடிமேல் அஞ்சலி செய்பவர்கள் நேயக்காரா. இதையெல்லாம் நமக்குத்தான். அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? எப்படி திரௌபதி தன்னுடைய கையை தன் தலைக்கு மேலே தூக்கி கண்ணா என்று கூறின பிறகுதான் அவன் அவளுடைய மானத்தை காப்பாற்றினான், உடைகள் அனுப்புவித்தான் அல்லவா? அப்படி அஞ்சலி எப்படி செய்ய வேண்டும்? அடியவர்கள் தன் கையை இரண்டையும் சென்னிக்கு மேல், அதாவது தலைக்கு மேல் உயர்த்தி இரண்டும் கூப்ப வேண்டும். அதுதான் முடிமேல் அஞ்சலி செய்பவர்கள். அஞ்சலி என்றால் என்ன? சரணாகதி அல்லது வணக்கம் தெரிவிப்பவர்கள், துதி செய்பவர்கள். அவர்களுக்கு நேயக்காரனாக இருக்கிறான், சிநேகமாக இருக்கிறான், நண்பனாக இருக்கிறான். நண்பன் எப்பொழுதுமே உதவுவான் அல்லவா? நண்பனாக இருக்கிறான். குன்று உருவ ஏவும். குன்று என்றாலே உருவினான் என்றாலே அது என்ன? கிரௌஞ்சகிரி. ஏனென்றால் அந்த கிரௌஞ்சகிரி தான் கவச்சம் போல் அந்த தாரகாசுரனுக்கு இருந்தது. அந்த கவச்சத்தை உடைத்து விட்டால் தாரகாசுரனையும் சூரபத்மனையும் அனாயாசமாக வென்று விடலாம் என்று அந்த குழந்தை முருகனுக்கு தெரியும். அதனால் குன்று உருவ ஏவும், உருவ என்று கூறுகிறார். அதனால் அந்த வேலை செலுத்தி உள்ளே சென்று வெளியே வந்துதான். உருவி என்றால் அப்படித்தான். அப்படி உருவி அதை பொடி பொடியாக்கியதை அவ்வளவு அழகாக கூறுகிறார். வேலைக்காரன் என்றால் அந்த வேலைக்காரன் பணி செய்பவன் அல்ல, வேலை ஏந்தியவன். இந்த இடத்தில் வேலை ஏந்தியவன், ஞான வேலை, ஞான சக்தி அல்லவா? ஞான சக்தியாகிய வேலையை உடையவரே, அந்த வேலை உடையவரே. அந்தம் வெகுவான ரூபக்காரா, மிகுந்த அழகுடைய திருமேனி, சுடரணிய திருமேனி உடைய அழகு முது ஞான சொரூபகிரியிடமேவும் முகமாறும். எப்படி இருக்கிறது அவனுக்கு? அவ்வளவு திந்தி திமித்தோதி என்று மயிலை வர்ணித்தார். அப்படி முருகனை வர்ணிப்பதற்கு நிறைய பாடல்கள் இருக்கின்றன. அதை எதைதான் நாம் கூறுவது? அதனால் அந்தம் வெகுவான், அந்தம் என்றால் அழகு, அழகான எவ்வளவு ரூபம், எவ்வளவு ரூபம், உன்னுடைய உருவமே அழகு. முருகன் என்றாலே அழகுதானே, அழகுடைய திருமேனியை கொண்டவரே. எழிலான சிந்துரமின் மேவு. அவரை பற்றி மட்டுமல்ல, அவருடைய மனைவிமார்களையும் அழகாக இருக்கிறார்கள் என்று கூறுகிறார். எழிலான அழகு மிகுந்த தேவயானியின் மகளாகிய தேவகுஞ்சிரி அம்மையாரை விரும்புகின்ற போகக்கார சிவபோகத்தை உடையவரே. விந்தை குரமாது. விந்தை என்றால் என்ன? அபூர்வம். அபூர்வம் அதாவது அற்புதம். அற்புதம் விளையுமாறு அரிய குணங்களை உடையவளாக இருந்தாளாம் அந்த வள்ளி. அந்த வள்ளியும் பெருமாட்டி எப்பொழுது பார்த்தால் இவனுக்கு நலமாக இருக்கும் என்று வேலைக்காரனாக போவான். அதாவது ஆன பயபக்தி வழிபாடு பெரும் முக்தி அதுவாக நிகழ் பக்தஜன வாரக்காரனாக இருந்த அவன் அவளை எப்பொழுது சந்தித்தால் சரியான சமயமாக இருக்கும் என்று அவன் அவளிடம் போவானாம். வேலை பார்த்து அவன் வள்ளியுடன் பொழுது போக்குவான்.
செஞ்சொல் அடியார்கள் வாரக்கார, செம்மையான சொல்லினால் யார் பாடுகிறார்களோ, யார் துதி செய்கிறார்களோ, வாரக்காரன் என்றால் வருவான் என்று பொருள் அல்ல. வாரக்காரன் என்றால் தே ஆரம் என்று தேவாரம் என்று கூறுவது போல வாரம் என்றால் அன்புடையவன் அவன். வாரக்காரன் என்றால் அன்பு கொள்பவன். எதிரான செஞ்சமரை மாயும் மாயக்காரா, தன்னை எதிர்த்து யார் வருகிறார்களோ, தனக்கு மாறுபட்டு யார் இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் செஞ்சமரை, செம் செஞ்ச் என் செம் என்றால் என்ன? குருதி. அந்த ரத்தம் நிறைந்து பாய்ந்ததால் சிவந்த அசுரர்களுடைய யுத்தத்தை மாயும் மாயக்காரன், அவன் ஒரு மாயக்காரன், கண்ணன் ஒரு மாயக்காரன் அல்லவா, அப்படி முருகனும் ஒரு மாயக்காரன். இமைப்பொழுதில் மாயக்காரன் போல் எல்லாரையும் அழித்து விட்டானாம், அவன் மாய்த்தானாம். துங்க ரண சூர, பரிசுத்தமான போர் வீரன் யார்? சூரபத்மன். சூரபத்மன் அவனுடைய வினையினால் இறந்தானே தவிர முருகனால் ஆட்கொள்ளப்பட்டான். அவன் சிறந்த தவம் ஏற்றுவான். அப்படி அவன் சிறந்த போர் வீரன் கூட. போர் வீரனாகிய சூரபத்மனை துங்க ரண, ரண என்றால் போர், போர் வீரனாகிய அந்த சூரபத்மனை சூறைக்காரா, இந்த சண்ட மாருதம் இருக்கிறதே, அப்படி அவன் வந்து அவனை சூறாடினானாம், அழித்தானாம். செந்தில் நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே, செந்தில் நகர் செந்தூர் எனும் திருத்தலத்தில் வசிக்கின்ற ஆண்மையை உடையவரே பெருமாளே என்று கூறுகிறார். அசுர குணத்தோடு இந்த மயில் இருந்தால் கூட முருகனிடம் வந்த பிறகு அது சாந்தமாக ஆயிற்று. அதனால் அப்படியே நாமும் என்ன செய்ய வேண்டும்? நம்மிடமும் அசுர குணம் இருக்கிறது. முருகனை துதித்தால் நம்முடைய அசுர குணங்கள் ஒவ்வொன்றாக விலகிவிடும், நாமும் சாந்தம் அடைவோம் என்பதை காண்பிக்கிறது. மயில் என்ன செய்யும்? தோகையை விரித்து ஆடும். எப்பொழுது தோகையை விரித்து ஆடும்? அது தன் இஷ்டத்துக்கு ஆடும். இருந்தாலும் வானத்தில் அந்த மேகத்தை பார்த்து விட்டால் இது தோகை விரித்து ஆடும். அதிலிருந்து நாம் கணக்கிடலாம், ஓஹோ மயில் ஆடுகிறது, அதனால் நமக்கு இப்பொழுது மழை வரப்போகிறது என்று. மழை உலகத்திற்கெல்லாம் நன்மையை பயக்கிறது, விளை நிலங்களுக்கெல்லாம் தண்ணீர் வருகிறது என்று தெரியும். மயில் பல வகைகளில் நமக்கு நன்மையை கொடுக்கிறது. யாருக்காவது ஏதாவது தீப்புண் இருந்தால் அந்த தீக்கு அந்த மருந்தாக இந்த இறகு இருக்கிறதே, இந்த இறகை அந்த மருந்தில் தோய்த்து அழகாக தடவுவார்கள். மயில் எவ்வளவு அழகாக இருந்தாலும் அதன் குரலை நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீர்கள். குரல் எப்படி இருக்கிறது? இனிமையாக இருக்கிறதா? அப்படி இல்லை. குயிலை போன்றா இருக்கிறது? இல்லை, அவ்வாறு இல்லை. ஏன் அவ்வாறு மயிலை இறைவன் படைத்து விட்டார் என்றால், உயிர்கள் அனைத்தினருக்கும் ஏதாவது ஒரு குறை இருக்கத்தான் இருக்கும் என்பதை நமக்கு வெளிப்படுத்துவதற்காகத்தான். அதனால் நமக்கு ஏதாவது ஒரு குறை இருந்தால் அதை பாராட்டக்கூடாது.
இறைவன் மயிலுக்கே அப்படி ஒரு குறை வைத்திருக்கிறான். அதன் குரல் இப்படி இருக்கிறதே, நமக்கு இது சிறிய குறைதானே என்று நாம் சந்தோஷம்தான் பட்டு கொண்டிருக்க வேண்டும். அதனால் அந்த குறையை பெருமையாக, அதாவது பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. முருகனின் மயில் வாகனத்தின் காலடியில் யாவருமே பார்த்திருப்பீர்கள், ஒரு நாகம் சிக்கிக் கொண்டிருக்கும், அதாவது பிடிபட்டு கொண்டிருக்கும். அந்த கால் சிறிய கால், செஞ்சிறிய கால் அல்லவா? மயில் என்னவோ பெருத்த பெருத்த பறவை போல் தோன்றுகிறது. அதன் கால் சிறிய கால். அதன் காலில் இடுக்கில் அந்த நாகத்தை அது பிடித்திருக்கும். அந்த நாகம் என்பது என்ன? விஷம். அந்த விஷத்தை, அந்த நாகம் என்பது விஷம். அகந்தை தான், மனிதனுக்குள்ள இருக்கிற அகந்தை தான் அந்த விஷம். அதனால் இந்த நாகத்தை கட்டுப்படுத்தினால் விஷம் அடங்கும். அப்படியே நாமும் மனிதர்களும் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய அகங்காரம், அந்த மமதை இருக்கிறதே, ஆணவம் இருக்கிறதே, அதை அடக்கி ஆள வேண்டும். அப்படி அது வெளியில் பாய்ந்து விட்டால் எப்படி அந்த பாம்பிலிருந்து விஷம் வெளியேறிவிட்டால் பெரிய ஆபத்து நேருமோ, அப்படிதான் நம்மளுடைய அகந்தையும் வெளியேறிவிட்டால் அப்படி ஆகும் என்று. ஆதவனும் அம்புலியும் என்று தொடங்கும் மயில் வகுப்பில் அருணகிரிநாதர் வெகு அழகாக அந்த செய்யுளை ஏற்றியிருக்கிறார். அதாவது ராகு கேது பற்றி கூறியிருக்கிறார். ராகு கேதுவை இந்த மயில் பற்ற வருமாம். அப்பொழுது அது சொல்லுகிறதாம், ஆறுமுக பரமன், ஐந்து முக கடவுள், யானை முக கணபதி எல்லோரையும் நாங்கள் வழிபடும் தெய்வங்கள், அதனால் என்னை விட்டுவிடு என்று கூறுமாம். அது மட்டுமல்ல, பார்க்கடலில் துயில்கின்றாரே விஷ்ணு, அவர் எதில் துயில்கின்றார்? 1000 தலைகள் கொண்டிருக்கிறதே, அந்த படங்கள், 1000 படங்கள் இருக்கிறதே, அந்த பாம்பின் மேல் அவர் துயில் கொண்டிருக்கிறார். அந்த பாம்பையே என்ன பண்ணுமாம்? இது கொத்துமாம், கொத்து ரத்தம் வரும்படி செய்யுமாம். அதுவும் அல்லாமல் ஒப்பற்ற ராமபிரான் தம்பியாகிய லக்ஷ்மணனை இந்த விபீஷணன் தம்பியாகிய ராவணன், அதாவது தமையனாகிய ராவணன் மகன் இந்திரஜித் வெறுப்பு கொண்டு அவர் மேல் ஏவி விட்டார் பாம்பை. அப்பொழுது ஒரு கருடன் தாக்கியது. கருடன் தாக்கியவுடன் அந்த கருடனை கொத்துவதற்காக இந்த மயில் வந்ததாம். அது முழக்கம் செய்து அது மோதுமாம். உலகத்தை எல்லாம் தாங்கி நிற்கும் ஆதிசேஷனை எப்படியாவது நாம் கொத்தி கிளற வேண்டும் என்று நிலத்தை உழுமாம். அது மட்டுமல்ல, உலகத்தை படைத்த இந்த பிரம்மனுக்கு வாகனமாக இருக்கிறது என்று செருக்குடன் இருக்கும் அலையும் அந்த அன்னத்தை மயில் என்ன செய்தது? சத்தியலோகம் வரை சென்று அதை துரத்தி அது தண்டித்ததாம். இதை நாம் உபதேச காண்டத்தில் காணலாம். கந்தர்வர்கள், நவநாதர்கள் போன்றோர் செய்யும் பூஜைக்கு தடையாக இருக்கும் களிரிகளை இது சாடும். இந்த மயில் என்ன செய்யும் தெரியுமா? சிவபெருமான் அணிந்திருக்கும் மயில்களை எல்லாம் வளையத்துக்குள் போகும்படி இது அழகாக ஒளியும்படி ஆர்ப்பரிக்குமாம். அவைகளை எல்லாம் பயமுறுத்துமா. எவ்வளவு அழகான கற்பனையை சித்தரிக்கிறார்.
முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமொடு நீடு பாடி பாடி முஞ்சர்மனை வாசல் தேடி தேடி ஊழலாதே. ஏ முந்தை வினையே வராமல் போக மங்கையர்கள் காதல் தூர தேக முந்தடிமையேனை ஆளத்தானும் மூனை மீதே. ஏ திந்தி திமி தோதி தீதி தீதி தந்த தன தான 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 செஞ்சன குஜேகு தாளத்தோடு நடமாடும் செஞ்சிறிய கால் விசால தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மையில் மீதிலே எப்போது வருவாயே. ஏ அந்தன் மறை வேள்வி காவற்கார செந்தமிழ் சொல் பாவின் மாலைக்கார அண்டனுபகார சேவர்கார மூடி மேலே. ஏ அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார குன்றுருவையேவும் வேலைக்கார அந்த வெகுவான ரூபகார எழிலான சிந்துரமின் மேவு போகக்கார விந்தை புறமாது வேளைக்கார செஞ்சொல்லடியார்கள் வாரக்கார எதிரான செஞ்சமறை மாயும் மாயக்கார துங்கரண சூர சூரைக்கார செந்தில் நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே. ஏ திந்தி திமி தோதி தீதி தீதி தந்த தன தான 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 செஞ்சனகு சேகு தாளத்தோடு நடமாடும் செஞ்சிறிய கால் விசால தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மையில் மீதிலே எப்போது வருவாயே.
இப்படி மயிலை இந்த பாடலில் முதன்மை கொடுத்து அழகாக மயிலை பற்றி வர்ணித்திருக்கிறார். அதனால் மயிலே அழகான மயில்தான். இந்த மயிலின் பெருமையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி பெருமை இருப்பதனால் தான் முருகன் தன் வாகனமாக அதை வைத்து கொண்டிருக்கிறார். முருகன் என்றாலே வேலும் மயிலும் தான். இப்படிப்பட்ட பாடல்களை நாம் தினமும் பாராயணம் செய்து நாம் நன்மையை அடைந்தால் அது முருகனையும் நாம் குருவாகவும் ஆக்கிக் கொள்ளலாம், நண்பனாகவும் ஆக்கிக் கொள்ளலாம். அவன் நமக்கு அருள்வது திண்ணம். நன்றி, வணக்கம்.